ஒலிம்பிக்கில் ரெண்டு முறை அமெரிக்கா தங்கம் வெல்ல காரணமாக இருந்தவர் ஜோர்டன். ஜோர்டனின் ஆறு ஜோடி ஷூக்கள் சாத்பீஸ் ஏல நிறுவனத்தில் விற்பனைக்கு வந்தது. அமெரிக்காவில் மிகவும் பிரபலமான விளையாட்டு பாஸ்கெட் பால் எனும் கூடைப்பந்து.
கிம் டிபுகளிலும் தும்சுவதுகளிலும் கூடைப்பந்து விளையாட்டு பிரபலம் அடைய மைக்கேல் ஜோர்டன் ஒரு முக்கிய காரணம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொடங்கி இரண்டாயிரத்தி மூன்று வரை ஆண்டுதோறும் நடைபெறும் என்பிஏ ஃபைனல்ஸ் எனப்படும் அந்நாட்டின் தேசிய கூடைப்பந்து சங்கம், நேஷனல் பாஸ்கெட்பால் அசோசியேட். சிக்ஸ் முறை சிகாகோ புல்ஸ் அணிக்காக சாம்பியன்ஷிப் வென்றார் ஜோர்டன். மேலும் ஒலிம்பிக் பந்தயங்களிலும் ரெண்டு முறை ஜோர்டன் தங்க பதக்கம் வென்றார். எண்டோத்தி மூனில் கூடைப்பந்து விளையாட்டுகளிலிருந்து ஓய்வு பெற்ற ஜோர்டனுக்கு தற்போது ஏஜ் சிக்ஸ்டி. இந்நிலையில் மைக்கேல் ஜோர்டன் பயன்படுத்திய ஸ்னீக்கர்ஸ் எனப்படும் விளையாட்டுக்கான காலணிகள் ஏலத்தில் விற்பனைக்கு வந்தன. பருமனான கேன்வாஸ் துணியால் தயாரிக்கப்பட்டு ரப்பரில் செய்யப்பட்ட சோல்கள் அமைந்த ஜோர்டன் அணிந்த ஸ்னீக்கர்களின் ஏலம் பெரிதும் எதிர்பார்ப்பை உண்டாக்கியது. பிரபல சாத்பீஸ் ஏல நிறுவனம் நடத்திய இந்த ஏலத்தில் ஜோர்டன் பயன்படுத்திய ஆறு ஜோடி ஸ்னீக்கர்கள் எயிட் மில்லியன் தொகைக்கு ஏலம.